மெய்யப்பன் ராமசாமி வணக்கம். இந்த வழக்கறிஞராக உங்களுடைய கருத்துக்களை, மரிய ஜலால் அவர்கள் எம்மோடு நிறைவாக பேசினார்கள், உங்களுடைய கருத்துக்களை வைங்க இந்த வழக்கை பற்றி.
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். வழக்கறிஞர்களுக்கும் நீதிமன்றத்திற்கும் முதலில் நன்றிகள். வேகமாக இந்த தீர்ப்பு வழங்கியது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஒரு பாடம் அப்படின்றதுக்காக, ஒரு பெண்ணிற்கு ஒரு அநீதி இல்லை இந்த மாதிரி ஒரு தவறு சமுதாயத்திற்கு அகேன்ஸ்டா செஞ்சா எந்த மாதிரி தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்றதுக்கான ஒரு வாய்ப்பு இது. அதனால அதற்கு முதலில் நன்றி. இந்த வழக்கு அப்படின்னு நம்ம பாக்குறதோட இன்னைக்கு சமுதாயத்தில் பெண்களை பற்றிய பார்வை எங்க இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது முதல்ல நமக்கு இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்றது ஒரு ஜென்ரலான பொசிஷன். ஜென்ரலாவே நம்ம சொசைட்டில வந்து நம்ம பெண்களை வந்து எவ்வாறு பார்க்கிறோம், எவ்வாறு பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கு, இல்ல அவர்களை சார்ந்த பயங்கள் என்ன இருக்கு அப்படின்றது பெற்றோர்களுக்கோ நண்பர்களுக்கோ, அவர்கள் வெளியில போயிட்டு வரணும், வேலைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி ஒரு பொசிஷன் மாறணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம சமுதாயம் எப்படி மேன்மை அடைய வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்ற முதல் பார்வை நமக்கு இருக்க வேண்டிய அவசியம். இரண்டாவது, அது இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில், அதுவும் திமுக ஆட்சி காலத்தில் ஏன் இன்னும் அதிகமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படின்னா, தொடர்ந்து அவர்களோட தலைவர்கள் எவ்வாறு மேடையில் பேசுகிறார்கள், அவர்கள் பெண்களை எவ்வாறு இழிவாக பேசுகிறார்கள் அப்படின்றத பார்த்திருக்கோம். மேடையில பேசுறவங்கள மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்க பேசும்போது நடிகர் குஷ்பு அவர்களோட கருத்தை வந்து வெளியிட்டீங்க. அவர்களை பற்றி தரக்குறைவா பேசியவரை பத்தி இன்னைக்கு வந்து திமுக என்ன நிலைமையில இருக்காரு, அவர் அதற்கப்புறமும் மேடை ஏறி பேசி இருக்கிறார், அந்த வழக்கு எந்த அளவுக்கு ப்ராக்ரஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்திருக்கோம். இங்க நீதிமன்றத்தின் பார்வை இருக்கு, டெமோக்ரஸியோட போர்த்து பில்லரான மீடியாவோட பார்வை இருக்கு அப்படின்றதுக்காக ஒரு வழக்கு மட்டும் வேகமாக நடந்திருக்கிறது. ஆனா இதே பல வழக்குகள் விமனுக்கு அகைன்ஸ்டாக இருக்கு. நம்ம 2021ல இருந்து, அதுக்கு முன்னாடி கூட பார்க்க வேண்டாம், இவர்கள் ஆட்சிக்கு வந்த காலத்தில் இருந்து 2021ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த வழக்குகள் எத்தனை விமனுக்கு அகைன்ஸ்டா இருந்திருக்குன்னு NCRB data 2022 வரைக்கும் இருக்கு. அது எத்தனை கன்விக்ஷன்ல முடிஞ்சிருக்கு அப்படின்னு இவங்க அசம்பிளில தாக்கல் பண்ணியிருக்காங்க, எத்தனை அக்விட்டல்ல முடிஞ்சிருக்குன்னு இவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ரெக்கார்டு வந்து அந்த அளவுக்கு அபிஷ்னலா இருக்கு. இவங்க குண்டா ஆக்ட்ல போட்ட வழக்குகள் அதோட அதிகம், அந்த வழக்குகள் டிஸ்மிஸ் ஆனது அதோட அதிகம். இப்போ பொன்வில்சன் ஐயா வந்து ஒரு தெளிவான கேள்வி கேட்டாங்க, இவன் வந்து ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் இவ்வளவு வழக்குகள் இருக்குன்னா இவன் மேல ஏன் குண்டாஸ் போடவே இல்லை, முன்னாடியே குண்டாஸ் போட்டு இவன் உள்ளேயே வச்சிருக்கக்குள்ள அப்போ ஒரு தவறே நடந்திருக்காம இருந்திருக்கும்ல. அந்த பிரிவென்ஷன் என்ன அப்படின்றது ஒரு அரசு பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னைக்கு முதலமைச்சராக மட்டும் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தான் ஹோம் மினிஸ்டரும் காவல்துறையினருக்கும் அவர் தான் ரெஸ்பான்சிபிள். அப்ப தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை வழக்குகளுக்கும் தவறுகளுக்கும் எப்படி பிரிவென்டிவா நம்ம என்ன பண்ண முடியும், பிரிகாஷனரியா என்ன பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு பார்வை முதலமைச்சராக மட்டுமல்ல ஹோம் மினிஸ்டராகவும் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
சரி.
அவர் வந்து முன்னாடி இருந்த ஆட்சி காலத்துல எடப்பாடி அவர்களே அவர் கேள்வி கேட்கிறார், இந்த மாதிரி லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்றீங்க அப்படின்னு. இன்னைக்கு வந்து இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவரை பார்த்தே அந்த கேள்வியை கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர் வந்து எடப்பாடி அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டுக்கு ஒரு பதில் சொல்றார், இந்த மாதிரி ஒரு பதில் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு வந்து என்னென்ன தேவை இருக்கிறது, மக்களுக்காக நான் இதை செய்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்வதற்கு இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தயாராக இல்லை.
சரி
நாங்க வந்து 5 மாசத்துக்குள்ள ஒரு கேஸை முடிச்சிட்டோம் அப்படின்னு பதில் சொல்றதா ஒரு பொறுப்பான முதலமைச்சரின் பொசிஷன். சோ அதெல்லாம் தாண்டி அதற்கு அடுத்தது வர வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது.
சரி,
எனக்கு முன்னாடி பேசிய டிஆர் ஐயா அவர்கள் வந்து தெளிவாக கேட்டாங்க, இது வந்து நீங்களும் வந்து அந்த ஆளோட ஸ்பெசிபிக்கான பேரை வேற சொன்னீங்க, தெய்வ செயல் அப்படின்னு அரக்கோணம்ல. இது ஒன்றும் வேண்டாம். புதுக்கோட்டையில 2022 ஒரு பெண்மணி வந்து தற்கொலை செய்து கொண்டார்கள். திமுகவை சார்ந்த ஒருத்தரின் காரணமாக தான் நான் வந்து இதுவாறு தற்கொலை செய்து கொண்டேன் அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ட்ரையல் வந்து கன்க்ளூசிவா முடியல. சோ அந்த 306B அந்த இதை எங்க எடுத்துட்டு போய் வச்சுப்பாங்க? அதான் நான் வந்து வேற யாரையும் சொல்ல, திமுகவை சார்ந்த ஒருத்தர் அப்படின்னு எவிடன்ஸோட ஒருத்தவங்களோட லெட்டர் இருக்கு, அவங்க குடும்பத்தார் வந்து என்ன பிரச்சனை அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. சரி
சரி, நம்ம பொன்பரப்பில நடந்த வயலன்ஸை பத்தி நம்ம என்ன பாக்குறது? சரி, இது ஒண்ணும் இல்லை. இதே அண்ணா யூனிவர்சிட்டியோட கேஸ் வந்த டயத்துல வில்லிவாக்கத்துல இருந்து அந்த ஒரு பெண் குழந்தையின் கேஸை பார்த்தோம். அந்த கேஸோட நிலைமை எங்க இருக்கு? சோ இவங்க எங்க மீடியா அட்டென்ஷன் இருக்கு, நம்ம வந்து எலெக்ஷனுக்காக நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோமே அப்படின்னு அந்த ஒரு கேஸை மட்டும் உயர் நீதிமன்றம் வந்து பார்வை இருக்கு அப்படின்றக்கா வேகமா நடத்திட்டோம் அப்படின்றதுக்காக அவங்க வந்து கிரெடிட் சேர்க்கிற ஒரு பொசிஷன்ல மட்டும்தான் dmk இருக்கு.
பேஸ்
அவங்க வந்து மீடியா அட்டென்ஷனுக்காக மட்டும்தான் இன்னைக்கு வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க தவிர மக்களுக்கு எது நன்மை, விடியல் ஆட்சி அப்படின்றது அவங்களோட தேர்தலின் வாக்குறுதியாக இருக்கலாம்.
நிச்சயமாக.
ஆனா மக்களின் வாழ்வு இன்னைக்கு விடியலை சந்தித்திருக்கிறதா இல்லையா அப்படின்ற கேள்விக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பதில் கூற வேண்டிய நிலைமையில இருக்கிறார். அதை வந்து அவரால் தார்மீகமாக ஒரு பதில் கூட சொல்ல முடியாத ஒரு பொசிஷன்ல இருக்கார்.
சரி, நம்ம
உளவியல் ரீதியா அவர்கள் பேசுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதனால ஒன்று வந்து அந்த பெண்ணுக்கு நடந்ததை யாருமே மாற்ற முடியாது. ஸோ அந்த எண்ணம் இன்னுமே யாருக்குமே வரக்கூடாது அப்படின்ற ஆட்சியாளர்களோட பார்வையாக இருக்க வேண்டும். அதற்காக நம்ம வந்து முன்னாடி கூட போக வேண்டாம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த இந்த நிகழ்வுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, பெண்களை பற்றி மரியாதை இந்த சமுதாயத்தில் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்றதுக்காக, பாதுகாப்பு இம்ப்ரூவ் ஆகணுன்றதுக்காக என்ன மாற்றங்களை கொண்டு வர முயற்சித்திருக்கிறார்கள். அது கார்பரேஷனாக இருக்கலாம், பஞ்சாயத்து லெவலில் இருக்கலாம், மாநில அளவில் இருக்கலாம். இந்த திமுக அரசு எதையுமே செய்யவில்லை அப்படின்றதுதான் பிரச்சனை. அடுத்தது இன்னும் ஒரே ஒரு விஷயம், இவங்க எங்க போனாலும் டேட்டா டேட்டா அப்படின்னு மட்டும் பேசுறாங்க.
சரி,
இப்ப இவர்கள் வந்து இந்த ஒரு வழக்கு இல்லாம மற்ற வழக்குகளை எவ்வாறு வேகமாக நடத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு மக்கள் முன்னாடி கொண்டு வந்து காமிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
சரி
அப்படி இல்லாட்டி தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டியவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது இல்லாட்டி அவர் வந்து மற்றவங்க எல்லாருக்குமே அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும்ன்றாங்க.
சரி.
என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் இதற்காக முதலில் ராஜினாமா செய்ய வேண்டும்.